Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டையும் கத்திரிக்காவும் வச்சு அருமையான ஒரு side dish recipe தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு பலாக்கொட்டை சீசன் தான். சீசன் இருக்கும்போதே ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி கூட சாதத்தோட ப்ளெயின் சாதத்தையும் போட்டு சாப்பிடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி சாதத்தோடையும் இங்கே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இந்த கடுகு சீரகத்தை நல்லா எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா மெல்லுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லேசாக கலர் மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பார்த்தா லேசாக கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் உள்ள கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, பெருசு பெருசாக சேர்க்கக்கூடாது. இப்போ அது அதையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டால் போதும். ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் இதில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு பலாக்கொட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்தலைனா கூட இப்போவே சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு நம்ம வேக விட்டுடலாம். பலாக்கொட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் மூடி வச்சு வேக வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே வெந்து வந்துடும். இப்போல்லாம் கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் இடையில எடுத்து கலந்து விடுங்க, அப்படியே விட்டுடாதீங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ பலாக்கொட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியும் ஓரளவுக்கு வெ பற்றி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்க, கத்திரிக்காய் ஈஸியாக வெந்துடும். அந்த பலாக்கொட்டை தான் பாருங்கள், அதுவுமே நல்லா சாஃப்டாக கையில் எடுத்து மசிச்சா மசிகிற அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு நம்ம தட்டிக்கணும். அதுக்கு ஒரு இடி உரல் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த இடி உரலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒன்றா ரெண்டாக அப்படியே தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பூண்டு நம்ம ரொம்ப நல்லா மைய வைக்கல. ஒன்றா ரெண்டாக இந்த பதத்துக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு தட்டி எடுத்து வச்ச பூண்டு எடுத்து அந்த வெந்திருக்கிற காய்கறிகளோடு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது கடைசியாக சேர்க்கும் இந்த பூண்டு ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தான் வாசனை பிடிக்காது. நம்ம வெங்காயம் வதக்கும்போது இந்த மாதிரி தட்டி சேர்த்து வதக்கிக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம். நான் இப்போ கடைசியாக சேர்க்கும்போது எங்களுக்கு பிடிக்கும், அதனால் அப்படி சேர்த்துருக்கேன். வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சேர்த்து கலந்து விட்டு அந்த கத்திரிக்காய்களை கொஞ்சம் லேசாக அப்படியே மசிச்சு விடுங்க. நமக்கு கொஞ்சம் கிரேவி திக்காக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வைங்க போதும். இப்போ பூண்டு சேர்த்து வச்சுருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பூண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கிரேவியும் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த பதத்தில் இருந்ததுன்னா நமக்கு எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடி என்ன இருக்குன்னா மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்ல சுவையான பலாக்கொட்டை கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாதத்து மேலே போட்டும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட கூட சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் சீசன் முடியறதுக்குள்ளே இந்த பலாக்கொட்டையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போஸ்ட்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.